Hi guys, welcome back to my channel Kavya Wifi. இப்போ தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோட பேர் காவ்யா அண்ட் மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நான் ஒரு பெருந்தலைவரை பற்றி பேச போகிறேன். அவரை பற்றி பேசுறதுக்கு இந்த ஒரு வீடியோ பத்தாது. அந்த அளவுக்கு பெரும் புகழும் பெற்றவர் இவர். இவர் ஆட்சிக்கு வந்தது ஒரு முறை தான். ஆனால் அவர் செய்த சேவைகளை பல ஆட்சிகள் பேசும் அளவிற்கு இவர் நிறைய சேவைகள் செஞ்சிருக்காரு. அவர்தான் karmaveerar Kamarajar. அவரை பற்றி ஒரு சில ஆச்சரியப்பட வைக்கிற விஷயங்களை தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள. காமராஜர் அவர்கள் பதினைந்தாம் ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்திருக்காரு விருதுநகர்ல. இவரோட தந்தை பெயர் குமாரசாமி நாடார் மற்றும் இவரோட தாய் பெயர் சிவகாமி அம்மாள். காமராஜரோட தந்தை அவருக்கு ஆறு வயசு இருக்கும் போதே இறந்துட்டாரு. அவங்க குடும்ப சூழ்நிலை ரொம்ப மோசமா இருந்ததுனால இவர் படிப்பை நிறுத்திட்டு அவங்களோட மாமாவோட கடையில வேலைக்கு சேர்ந்தாரு. வேலையில இருக்கும் போதே நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம், நிறைய லீடர்ஸோட ஸ்பீச்சஸ் கேட்கிற பழக்கம்லாம் இவருக்கு இருந்தது. அவருக்கு இருந்த நாட்டுப்பற்றுனால இவர் காங்கிரஸ் கமிட்டியில ஒரு வாலண்டியரா சேர்ந்தாரு. காமராஜர் ஆறாம் வகுப்பு வரை படிச்சிருந்தாலும் அவருக்கு நிறைய ஞாபக சக்தி இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் ஒருத்தரை ஒரு இடத்துல பார்த்து பேசிட்டார்னா எத்தனை வருடங்கள் ஆனாலும் அந்த ஆளை கரெக்டா கண்டுபிடிப்பாராம். அந்த அளவுக்கு அவருக்கு ஞாபக சக்தி இருந்திருக்கு. இவருக்கு அரசியல் மேலிருந்த ஆர்வத்தினால இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு காங்கிரஸ் கமிட்டியோட பிரசிடென்ட் ஆயிருக்காரு. இவர் ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், ஆகஸ்ட் புரட்சி போன்ற நிறைய போராட்டத்துல கலந்திருக்காரு. அரசியல்ல வெறும் தொண்டரா இருந்த இவர் அவரோட விடாமுயற்சினாலையும் உழைப்பினாலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல நடந்த எலெக்ஷன்ஸ்ல வின் பண்ணியிருக்காரு. வின் பண்ணி அவர் தமிழ்நாடோட முதலமைச்சராயும் ஆயிருக்காரு. இவர் தமிழ்நாடோட முதலமைச்சரா ஒன்பது வருடங்கள் பணியாற்றியிருக்காரு. அவர் பணியாற்றிய காலம் ஒன்பது வருடங்களா இருந்தாலும் அவர் மக்களுக்கு செய்த சேவை கணக்கே எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு மக்களுக்கு நிறைய சேவைகள் செய்திருக்கிறாரு. நம்ம நாட்டுல விவசாயத்தை அதிகப்படுத்துறதுக்காக இவர் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாம நம்ம நாட்டோட நீர் வளத்தையும் அதிகரிச்சிருக்காரு. இவர் நிறைய மூடி இருந்த பள்ளிகளையும் திறந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம சத்துணவு திட்டம், இலவச சீருடை திட்டம் போன்ற நிறைய திட்டங்களை எங்களை மாதிரி மாணவர்களுக்காக அவர் செஞ்சிருக்காரு. காமராஜர் அவர்களுக்கு தோல்ல துண்டு போடுற ஒரு பழக்கம் இருந்துட்டு இருந்தது. அது ஏன்னா அவரோட பாட்டியோட இறுதி சடங்கப்ப அவர் தோல்ல துண்டு போடப்பட்டது. அப்பதுல இருந்து அவர் தோல்ல துண்டு போடுற ஒரு வழக்கம் அவருக்கு இருந்துட்டு வந்தது. கதர் துண்டுகள் அணிவித்தால் அவர் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஆடுவாராம். ஏன்னா அந்த துண்டுகள்லாம் அவர் ஒரு சேரிட்டிக்கு டொனேட் பண்ணுவாராம். நேரு அவர்கள் காமராஜர் அவர்களோட எளிமையை நிறைய வாட்டி பாராட்டியிருக்காங்க. காமராஜர் அவர்களோட சட்டையில பணம் இருந்ததா நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம நேரு அவர்கள் காமராஜரை பத்தி மேடையில பேசும்போதெல்லாம் அவரை மக்கள் செல்வன் தான் குறிப்பிடுவாங்க. காமராஜர் அவர்கள் நாளிதழை படிக்கும்போது எந்த ஊரில் எந்த பிரச்சனை இருக்கு அப்படின்றத ரொம்ப உன்னிப்பா கவனிப்பாராம். அப்புறம் அந்த ஊருக்கு போகும்போது அங்க இருக்க மக்களோட அந்த பிரச்சனையை பத்தி கலந்துரையாடுவாராம். அப்படி அந்த பிரச்சனை இன்னும் சரியாகலைன்னா அதை சரி பண்ணிட்டு தான் அந்த கிராமத்தை விட்டு வருவாராம்.
தமிழ்நாட்டில் காமராஜர் அவர்களோட காலடி தடம் படாத கிராமமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிஜம்தான். காமராஜர் அவர்கள் எல்லா கிராமத்துக்கும் சென்று அங்கே இருக்க வசதிகள்லாம் சரியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணாமல் வரவே மாட்டாராம். காமராஜர் அவர்களுக்கு மக்களிடம் பேசுறதுனா கொள்ள இஷ்டம். அவரை தேடி எத்தனை பேர் வந்தாலும் அவங்க கிட்ட பேசாம அவர் தூங்க போகவே மாட்டாராம். ஏழை மாணவர்களுக்காக ஒரு கிளை நூலகம் இருந்த இடத்துல நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு நூலகங்கள் கட்டியிருக்காருங்க அவரு. காமராஜர் ஆட்சியப்ப மூவாயிரத்தி முந்நூறு ஏரிகளை சீர்படுத்துறதுக்காக இருபத்தெட்டு கோடி செலவழிச்சிருக்காரு. காமராஜர் அவர்கள் ஒரு செல்ஃப் சாக்ரிஃபைசிங் மேனா மற்றவங்களோட நல்லதுக்காக மட்டுமே வாழ்ந்திருக்காரு. அவர் இந்த உலகத்தை அக்டோபர் இரண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் நாள் விட்டு பிரிஞ்சிருக்காரு. அவர் மறைந்தாலும் அவரோட செயல் மற்றும் பண்புகள் மக்கள் மனதில் எப்பவுமே இருக்கும்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். Meet in the next video. Until this, bye from Kavya. Bye.